ஆயிரத்தி எழுநூறு கிடைக்க போகிறதும் கிடையாது. இன்றைய இன்றைய செய்தி நகல்களிலும் பார்த்துள்ளேன், ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கண்டிப்பாக கிடைக்கும் என்று. இத்த மொத்தமும் கபட நாடகம்தான். இந்நாட்டு ஜனாதிபதி ஒன்றை நாட்டு ஜனாதிபதி தெரிவித்திருந்தார், வடகிழக்கு பகுதியில் போய் அங்கு இருக்க ஒரு காணி ஒப்பு கொடுத்ததும் வாக்குகளுக்காக, மலையக மக்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சொன்னதும் வாக்குகளுக்காக, அங்கு கொடுக்கப்பட்டது காணியொப்பு மலையக மக்களுக்கு ஜனாதிபதி அவர்கள் கூறினார் எப்படி தெரியுமா, லைன் குடியிருப்புகளை கிராமமாக்கி கொடுக்கிறேன் என்று. ஆயிரத்தி எழுநூறே கொடுக்க கொடுக்க வந்தவர் அதையே நான் உறுதியளிக்கவில்லை என்று சொன்னவர் தான் இதே ஜனாதிபதி. ஆனால் நாளைக்கு வந்து சொல்லுவார் என்ன தெரியுமா, இதுவும் நான் சொல்லவில்லைன்னு. வடிவேலு ஒரு கதாபாத்திர கதாபாத்திரத்தில் கூறியிருந்தால்,
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
காலையில் சொன்னது வேறவாய், அந்தியில் மாலையில் சொன்னது நாரவாய் என்று. அதுபோல தான் ஜனாதிபதியின் வாக்குறுதிகளும் கூட. இந்த தேர்தல் மலையக மக்களாகி நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். மக்கள் மக்களது வாக்கு நீங்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். வருகின்ற தேர்தல் தேர்தலில் உங்களுக்கான உங்களுக்கான உரிமை உடைமை எங்கே கிடைக்கிறதோ அங்கு வாக்களியுங்கள். இந்நாட்டு இன்றைய ஜனாதிபதிக்கு வாக்களித்து விட்டு நடு தெருவில் போய் நிற்க நிற்காதீர்கள். கருத்து முரண்பாடுகளுக்கு அப்பால் நானும் ஒரு மலையகத்தான் என்ற ரீதியில் முதல் படியாக ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டு இருநூறு இருநூறு வருடம் கடந்தும் மலையகத்திலிருந்து ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் நிற்கிறார் என்பதே நமக்கு ஒரு பெருமை. ஆனால் இந்த தேர்தலில் நின்று வாக்குகள் தான் அங்கு சிதறடிக்கப்பட போகிறது, அங்கு வெற்றி அல்ல. ஆனால் தோல்விதான், தோல்வியிலிருந்து தான் வெற்றியை கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்றைய திலகர் ஜனாதிபதி வேட்பாளர் க களமிறங்கிய திலகர் கூட அன்று அன்று சபாநாயகர் ஆசனத்தில் அமர்ந்தார். அதுவும் ஒரு அரசியல், அதுவும் ஒரு அரசியல் மலையகம் பேசப்பட்டது. ஆனால் தற்சமயம் இவரது வருகை கூட மலையகத்துக்கு ஒரு எடுத்துரைப்பாக இருக்கிறது. அரசியல் அரசியல் சிம்மாசனத்தில் ஒரு எடுத்துரைக்கப்படலாம். இதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். மலையகத்தில் பரம்பரைகளாக ஆண்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரஸிலிருந்து கூட ஒருவர் கூட ஜனாதிபதி தேர்தலில் நிற்பதற்கான தகுதி இல்லை. அங்கு கல்வியின் கல்வியின் தகமை இல்லை. திலகர் அவர்களோ நன்று பயிற்சி பெற்ற ஒரு அதிபர் கூட கடந்த காலங்களில் நல்லாட்சி நல்லாட்சி காலங்களில் கூட மலையகத்துக்காக பல்வேறுபட்ட அமைப்புகளுடன் சேர்ந்துதான் அவர் சில சாதனைகளை செய்ய முன்வந்தார். கட்சிகளின் கட்சிகள் சார்பாக, அனைவரும் சார்பாக. சில கருத்து முரண்பாடுகள் காரணமாக அவர் அந்த கட்சியை விட்டு வெளியேறினார். வெளியேறிய பிறகு அந்த கட்சிக்கும் அவருக்கு தொடர்பு இல்லை. ஆனால் தனியாக வந்து தற்சமய நாட்டு ஜனாதிபதியாக நானும் போட்டியிடுகிறேன் என்று கூறுகின்ற சமயத்தில் மலையகத்துக்காக எங்களுக்கு பெருமையாக இருக்குது. மற்றது இவரால் அங்கு தேர்தலில் அவருக்கு அவருக்கு செலுத்தப்படுகின்ற வாக்குகள் வந்து அங்கு செல்லுபடியற்றதாகவே செல்ல செல்லக்கூடும். ஏனென்றால் வெற்றி என்பதை தீர்மானிப்பது மக்கள், ஆனால் தோல்வியில் தான் கற்றுக் கொடுக்க வேண்டும். என்னை பொறுத்த மட்டும் கூறுகின்றது கூறுகின்ற ஒரே ஒரு சமயம் திலகருக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். ஆனால் திலகர் அவர்கள் வந்து தற்சமயம் விலகி நிற்பது மேலென்று நான் நினைக்கின்றேன். மலையக மக்கள் தீர்மானித்தால் மாத்திரம் மலையக த மலையக மக்களும் மலையக மக்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தொழிலாளிகளில் ஒரு ல பதிமூன்று லட்சம் வாக்காளர் வா வாக்காளர்கள் உள்ளார்கள். இந்த பதிமூன்று லட்சம் மக்க வாக்காளர் வாக்குகளும் வடகிழக்கு பகுதியில் சேர்ந்த பதினாறு வீத வாக்குகளும் தான் நாளை ஜனாதிபதியை தே ஜனாதிபதியை தீர்மானிக்கப் போகிறது. இதற்கான காரணம் நான்கு நபர்கள். குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஒரு போராட்டம் என்பது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், மறுபடியும் சஜித் பிரேமதாஸ் அவர்கள், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், நாமல் ராஜபக்ச அவர்கள். இந்த நால்வருக்கும் தான் அங்கே போட்டி நடைபெறுகிறது. இந்த நால்வருக்குமான போட்டிகள் பெரும்பான்மை இனத்தவர்கள் வாக்குகள் இந்த நால்வர்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படுமா அல்லது இதில் இருவருக்கு பகிர்ந்தளிக்கப்படுமா, மூவருக்கு பகிர்ந்தளிக்கப்படுமா? அப்படி என்றால் சிறுபான்மை இனத்து தமிழர்களாகிய நாங்கள் எங்களது வாக்குகளால் தான் இம்முறை ஜனாதிபதியை தேர்வு செய்ய முடியும். தமிழ் முற்போக்கு கூட்டணியினர் வருகின்ற தேர்தலில் ஜனா சஜித் பிரேமதாச ஜனாதிபதி ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தியும் உள்ளார்கள். ஜனாதிபதியிடம் மலையக மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு எங்களுக்கு தீர்வு செய்யப்பட்டால் எக்ரிமெண்ட் என்ற ரீதியில் வந்து கைச்சாத்திட்டு கைச்சாத்திடப்பட்டுள்ளார்கள். எங்களது பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்னா சிறுகதிர முதலாளிகளாக மாற்ற வேண்டும், மலையக மக்களுக்கான நிலங்களை பிரித்து கொடுக்க வேண்டும் என்று கூறி கூறியிருக்கின்றார்கள். அது வரவேற்கத்தக்கக்கூடிய விடயம் தானே. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்தவரை இவர்கள் வந்து இருபுறம் சாயக்கூடியவர்கள் தானே. ஏனென்றால் இந்த ஆட்சியில் இருந்து கொண்டு நான் சில ஆதாரங்களை கூறி கூறியுள்ளேன். இந்த ஆதாரங்கள் எல்லாரும் பார்த்த ஒன்றும் இல்லை. இந்த ஜனாதிபதியை நம்பி இவர்கள் எப்படி களமிறங்கி உள்ளார்கள் தான் நான் சிடபிள்யூசி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், இலங்கை ஆளும் கட்சியிலிருந்து நீங்கள் என்ன செய்துள்ளீர்கள் என்ன செய்துள்ளீர்கள்? உங்களால் இந்த கட்சியை விட்டு வெளியேறி இருந்தால் இன்று அரசியலில் உங்களை இவர்களால் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். உங்களால் ஒரு காலம் மாற்றத்தை உருவாக்க முடியாது. காலகாலங்களாக இருந்து இருந்து மக்களை அடிமைப்படுத்தி தான் உங்களுக்கு பழக்கம் ஏற்படுறது. மக்களை ஏமாற்றாதீர்கள். இந்த இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை நம்பி இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இருந்தால் அங்கே சரிவான பாதையில் தான் செல்ல வேண்டும். மக்கள் இவர்கள் வாக்களித்தார் கூட கேள்விக்குறியாகத்தான் வர வேண்டும். ஏனென்றால் நேற்று கூறிய ஜனாதிபதி இன்று கூறுகின்றார், நான் ஆயிரத்தி எழுநூறு என்பது உறுதியளிக்கவில்லை என்று. நாளை கூறுவார் கிராமமாக்கி அதுவும் நான் உறுதியளிக்கவில்லை என்று. ஐயாயிரம் ரூபாய் இடைக்கால கொடுப்பனவு எங்கே எங்கே ஐயாயிரம் ரூபாய் இடைக்கால கொடுப்பனவு? அதுவும் எட்டாத கனிதான். தயவு செய்து நான் என்ன என்ன என்னை பொறுத்த மட்டும் கூறுகிறேன், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சிடபிள்யூசி ஆகிய நீங்கள் இந்த அரசாங்கத்திலிருந்து வெளியேறி தனியாக நிற்பது தனியாக நிற்பதுதான் நல்லது. ஏனென்றால் இந்த வருகின்ற தேர்தலில் மக்களை அடமானம் வைக்காது. இன்றைய ஜனாதிபதிகளை மலையகத்தில் பிறந்த நாங்கள் நம்ப போவதும் இல்லை, இனி நம்புவதும் கிடையாது. ஏனென்றால் இன்றைய ஜனாதிபதி அவர்கள் அன்று தலவாக்கலில் ஆயிரம் ரூபாய் தருவேன் என்று கூறி ஏமாற்றம் செய்தார். ஆனால் இன்று உங்கள் ஆட்சியில் இருந்து என்ன கூறினார்? இதே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கணபதி கனகராஜ் அவர்கள் ஊடகவியலாளர் மத்தியில் கூறார், இடிஎஃப் இபிஎஃப் இன்றைய ஜனாதிபதி அவர்கள் தான் கொள்ளையடித்தார் என்று அன்று கூறியவர்கள் தான் உங்கள் கட்சியில் இன்று எப்படி இவர்கள் நீங்கள் சங்க சங்கமித்துள்ளீர்கள்?
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.